கோயிந்தா உலகத்தையே ஆண்டவனப்பா. அவனுடைய நாமத்தை படிச்சுட்டு அட கோயிந்தா கோயிந்தான்னு அட வந்த தெய்வத்துக்கெல்லாம் அட கோடான கோடி நன்றி அப்பா. முதல் உத்தரவடா, முதல் ஏடுடப்பா, முதல் கணக்குடப்பா. மகனை பத்தி கேட்க வந்தேன், மகனை பத்தி பார்க்க வந்தேன். பெத்த மகனுக்கு ஆண் குழந்தைக்கு உத்தரவிடப்பா. அவங்களுடைய கணக்கு வந்திருக்கு. மகனை பத்தி பார்க்கணும், மகனை பத்தி கேட்கணும். என்ன ஊராயா, எங்கிருந்து வந்திருக்க, மகன் வந்திருக்கிறானா, மகன் வரலையாடப்பா.
அம்மா ஒவ்வொருத்தராக வாம்மா, ஒவ்வொருத்தரா
மகன் வரலைங்கம்மா, ஊரில் இருக்கான். சென்னையிலேருந்து வந்திருக்கேம்மா நான்.
இப்படி வாம்மா, இப்படி வந்து மண்டி போடுமா.
ம்.
அம்மா கொஞ்சம்
சீரழிவு வாழ்க்கை, சித்திரவாதப்பட்ட வாழ்க்கை. உன் வாழ்க்கையும் அழிஞ்சு போச்சு, வழித்தடமும் இருண்டு போச்சு. உன் குடும்பத்திலேயே கலகமடி, குட்டி சோறாய் நிக்கிதடி. பெத்த மகனால கண்ணீரம்மா, நீ கழிஞ்சு போய் நிக்கிறடி.
வாய் திறந்து பேசுமா,
ஐயா வாய் பேசணும், உன் கொட்டினா வாக்குல எந்திரிச்சு வெளியே போ.
ஆமாம்மா, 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 ஆமாம்மா,
சத்தமாக பேசுமா.
ஆமாங்க,
மொத வாக்கே உன் கொட்டினா எந்திரிச்சு வெளியே போ.
ஆமாங்கம்மா, ஆமாங்கம்மா. இல்லை ஊங்கட்டலம்மா, ஆமாம் தான் சொன்னேம்மா.
சத்தமா பாடம் படிக்க படிக்க ஆமா இல்ல உன்னை கேட்டு நான் சொல்றவல, கூப்பிட்டு சொல்றவ.
ஆமாம்மா. சரிங்கம்மா. ஆமாம்மா.
உன் வாழ்க்கை சீரழிஞ்சிச்சா, சித்திரவாதானிச்சா, நம்பி போனியா, நாசப்பட்டு நின்னியா, பெத்த மகனால கண்ணீரா?
ஆமாங்கம்மா. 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 ஆமாங்கம்மா.
இன்னைக்கு பெத்த மகனுக்கு அவமானமா? இன்னைக்கு சீரழிஞ்சு நிக்க போறாண்டி.
இல்லைங்களேம்மா.
சித்திரவாத கோளாறு ஆக போதடி. பாடம் படிக்கிறேன்னு கேட்டுக்கோ. அவனை இருக்க கூடாதுன்னு நீ எந்த இடத்துல மாலை எடுத்தியோ, எந்த இடத்துல மங்கிலியம் எடுத்தியோ, அங்க திட்டவட்டமான பேச்சம்மா உங்ககிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினைச்சுதான் இன்னைக்கு கோளாறு நடக்குது. படிக்க போக மாட்டான், பட்டதாரி ஆக மாட்டான், சொல் புத்தி வைக்க மாட்டான், படிப்பா மாத்துறான், பாதைய மாத்துறான்.
ஆமாங்க.
தேவையில்லாத பேச்சம்மா, தேவையில்லாத குழப்பமம்மா அரண்மனையில நடக்குதடி. பிள்ளைங்களுக்கொசரம் வாழுகிற, பெத்த பிள்ளைங்களுக்கொசரம் இருக்கிற 1008 பழிப்பட்டம் உன் மேல வந்துருச்சு.
ஆமாங்கம்மா. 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 ஆமாங்கம்மா.
எதுவுமே புரியலம்மா.
ஆமாங்கம்மா.
இடைஞ்சல கொண்டுட்டு வந்துட்டாங்க.
ஆமாங்கம்மா.
என் மகனை கரை சேர்த்தணும், என் மகனை கொண்டாந்து என் கைக்கு ஒப்படைக்கணும், என் மகனை நான் பார்க்கணும், என் மகனுக்கு வெளிச்சம் போடணும்.
ஆமாங்கம்மா. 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 ஆமாங்கம்மா.
பெத்த பையனை பிரிச்சு வச்சு இன்னைக்கு வேடிக்கை நடக்குதடி.
ஆமாங்க.
உன் பேச்சு கேட்க மாட்டான், ஊராரு பேச்சு கேப்பா. நீயா நானானு போட்டி நடக்குமாயா? எங்க உன் மக?
மகன் வீட்டில் இருக்காம்மா, படிக்கிறானம்மா.
படிப்பும் மாறப்போகுது, பாதையும் மாறப்போகுது, உன் பேச்சு கேட்க மாட்டான், உள்ளதும் போதுறாப்பான்னு ஏடு படிக்கிறேன்.
ஆ ஆ புரியுதுங்கம்மா புரியுதுங்கம்மா.
புரியுதா இல்லையா? உங்ககிட்ட இருந்து பிரிக்க திட்டம் போட்டுட்டாங்க, உங்ககிட்ட இருந்து பேசக்கூடாதுன்னு திட்டம் போட்டிருக்கிறாங்க. உன்னை கண்டாவே வெறுத்து ஒதுங்குற நிலைமை இப்போ அரண்மனையில் நடக்குது.
ஆ
நடக்குதா இல்லையான்னு கேட்டுக்கடா.
ஆனால் கோவப்படுறாம்மா, என் மேலே கோவப்படுறான், என்னை ஒரு தடவை திட்டுறான். ஆனால் இந்த காரணம்னு எனக்கு தெரியலங்கம்மா.
அதாம்மா அவங்களும் சொல்கிறாங்க.
என்னன்னு திட்டுறான்? என்னன்னு திட்டுறான்?
என்ன சம்பாரிச்சு வச்சுக்கிற, செஞ்சுக்கிற, பண்ணிக்கிற அப்படின்னு சொல்லி திட்டுறாம்மா என்ன.
நீலாம் எதுக்கு எனக்கு என்ன பண்ணியிருக்கிற, எனக்கு என்ன செஞ்சிருக்கிற கேட்டானா?
ஆமாம் ஆமாங்கம்மா. கேட்குறாம்மா கேட்குறாம்மா.
இப்போ உங்ககிட்ட இருந்து பிரிச்சு அந்த மங்கிலி மோன பக்கம் கூட்டிட்டு போயிட்டா நீ என்ன பண்ணுவ?
ஒன்றுமே பண்ண முடியாதும்மா, நான் சாவ வேண்டியதாம்மா.
அதுதான் இப்ப அங்க நடக்குது. சாகணும்னு சொன்னா முடிஞ்சு போச்சா?
நான் என்ன பண்ண சொல்லுங்க.
அந்த வாழ்க்கையில இருந்து எப்படி விடுதலை வரணும்னு தெரியாதா?
நீங்கள் தான்மா, உங்ககிட்ட தான்மா வந்திருக்கேன்.
வேலைக்கு போன வேலை செஞ்ச இடத்துலயும் பட்டம் கட்டி வச்சாங்க.
ஆமாங்கம்மா ஆமாங்கம்மா
செய்யாத தப்புக்கு குற்றத்தை அனுபவிச்ச, எந்த பாவத்தும் அறியாம ஒரு பொண்ணா நின்ன. இன்னைக்கு கலகத்துல மூட்டி வச்சுட்டாங்க.
ஆமாங்கம்மா
இன்னைக்கு கண்ணு தெரியாத இருள் பாதத்துல நிக்கிற.
ஆமாங்கம்மா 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 ஆமாம்மா ஆமாங்கம்மா
எனக்கு சொத்து சுகம் பெருசல்ல, சொந்த பந்தம் பெருசு இல்ல, எனக்கு என் பிள்ளைங்க தான் பெருசு. என் பிள்ளைங்களை இழந்து போய் நிக்கிற. என் புருஷன் என்னை புரிஞ்சுக்கல, எனக்கு வாழ்க்கையும் சரியில்லை.
ஆமாங்கம்மா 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 ஆமாங்கம்மா.
இன்னைக்கு சந்தேகமான பட்ட பிறவி சஞ்சத்துல நிக்கிறனாயா. என் வாழ்க்கையோ கோளாறாய் போச்சு, வழிவாசல் அடங்காம முடிஞ்சு போச்சு. என் மகனை கொண்டாந்து சேர்த்து அவனை திருத்தி கைக்கு ஒப்படி.
ஆ ஆ ஆமாம்.
கேட்டுக்கடி அம்மா, ஏட்டன்னா கொஞ்சம் படிக்கிற. இப்படியே கண்டுக்காம மகனை விட்டுட்டீனா இன்னும் ஒரு வருஷம் இல்ல, 2 வருஷம் இல்ல, உன்னை அம்மாவே வேணான்னு விலகிக்கிட்டு அவங்களோட போய் இருக்கிற முடிவுதான் உன் கைக்கு வந்து தீருதடி. மகனுக்கு நேரங்காலமும் சரியல்ல, மகனுக்கு நேரங்காலமும் சரியல்ல. மகனை பத்திரமா பாத்துக்கணும்.
சரிங்கம்மா
வீண் திட்டு பேச்ச பேசாத. இருக்கிறது அவ்வளவுதான்டாப்பா, நம்ம எடுத்து பொழைக்கலான்னு அவங்கிட்ட புரிஞ்சு நடந்து சொல்லு.
சரிங்கம்மா சரிங்கம்மா சரிங்கம்மா.
பொழப்பு எடுத்து தர சொல்லு. அவனை கத்தி கூசலு போட்டு அவன் தப்பான பாதையில போயிருவான்.
ஆ சரிங்கம்மா.
நாளைக்கு கைக்கு விளங்கம்மா, கண்டிப்பா போட்டு தீருவாங்க.
ஆ சரிங்கம்மா
அவனுக்கு அல்ல உனக்கு.
சரிங்கம்மா.
அவன் போய் தாய் வீட்டை விட்டுட்டு தகப்பனோட அரண்மனையில போய் சேர்ந்துக்கிற நேரம் வந்துருச்சு.
ஆ ஆ ஆ ஆ சரிங்கம்மா சரிங்கம்மா.
உன் பொழப்ப அழிச்சுக்காத. வாங்கின கெட்ட பேரு போதும். ஊரே பேசுதடி, நாடே பேசுதடி, இவ தப்பானவன்னு.
ஆமாம்மா ஆமாம்மா.
ஆனா அவங்க முன்னாடி பிள்ளைங்களை வளர்த்துற. உன் பிள்ளைங்களை பத்திரமா பாத்துக்கோ, உன் பிள்ளைங்களை பத்திரமா பாத்துக்கோ. தாய போல பிள்ளை, நூலை போல சேலைன்னு உனக்கு அந்த பிள்ளைங்களுக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுத்துறாதடி அம்மா.
சரிங்கம்மா. ஆமாம்மா. நான் என்ன பண்ண தாய்?
எச்சரிக்கையா படுத்துறேன்.
ஆ சரிங்க.
பணங்காசு இன்னைக்கு வரும், ஆனா பந்தம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகாது. பெத்த மகன் இன்னைக்கு பெத்து பெத்து எடுத்துட்டேன், அதை எப்படி வளர்த்தணுமோ அப்படி வளர்க்குற வழியை பாருடி அம்மா.
நான் என்ன தாயி பண்ணுவேன்?
நான் திருத்தி ஒப்படைக்கிறேன், நான் திருத்தி ஒப்படைக்கிறேன்.
சரிங்கம்மா. ஆ சரிங்கம்மா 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 சரிங்கம்மா.
பண்ணையத்தை சேருறேன், பட்டியை காப்பாத்துறேன். மகனை ஒரு தடவை அழைச்சிட்டு வாடி, உன் பண்ணையத்தை காவலா நின்னு கட்டி காப்பாத்தி கொடுக்குறேன் நாயா. சரியா?
ஆ
நீ பொறுப்பா வளர்த்துறதுலதான் இருக்குது.
சரிங்கம்மா.
எச்சரிக்கைப்படுத்துறேன்.
ஆ சரிங்கம்மா
நான் எனக்கு பணம் முக்கியம், எனக்கு வேலை முக்கியம்னு போயிட்டா பிள்ளைங்க இல்லாம போயிருவாங்க.
சரிங்கம்மா சரிங்கம்மா.
ஜாக்கிரதை.
அம்மா என் பொண்ணுமா.
இது யாரு?
பேர் என்னாயா? என்ன படிக்கிற?
12th. இப்போ 12th போகிறேன்.
12வது போகிறாம்மா.
கொஞ்சம் எட்டன ஊரு.
ஆ
ஏன் தேவையில்ல அந்த வேலை பார்க்குற, தேவையில்லாத வேலை செய்கிற? உன்னதான் கேட்குறேன்.
தாய்
சத்தமாக தான் பேசுகிற, வாய் பேசணும் என்கிட்ட.
ஆமாம். என்ன பண்ணுற சுப்பி?
நீ நவுரு, நீ நவுரு, நீ பேசக்கூடாது. நான் தானே கூப்பிட்டு நானே உட்கார வச்சுக்கிறேன். தேவையில்லாத வேலை என்ன பார்க்குற, தேவையில்லாத வேலை என்ன செய்கிற? உடச்சி சொல்லட்டுமா? உடுக்கு எடுத்து யாருக்கு அவமானம்?
அம்மா அம்மா
ஆ, ஏன் உனக்கு அவமானம் இல்லையா? ஆ, இப்போதான் சொன்னேன், தாயை போல பிள்ளை நூலை போல சேலை உண்டாக்கிறாதுன்னு. பாரு, இப்பயே எடுத்து சொல்கிறேன்.
ம்
பாதையும் மாறுது. பாதையை மாறிட்டா பொழைக்கிற வாழ்க்கையே பொழப்பா போயிடும். எப்படி பொட்டை பிள்ளையை வளர்த்துறோமோ அப்படி வளர்த்துற வழி பாரு. நான் எச்சரிக்கைப்படுத்துறேன்.
சரிங்கம்மா.
நீ என்ன பண்ண போறேன்னு தெரியல.
ம்
உன் வாழ்க்கை தான் அழிஞ்சு குட்டி சோறு ஆகி போச்சு.
ம் புத்திமதி தாம்மா சொல்கிறேன் நான் உங்களுக்கு.
இந்த பிள்ளையோட வாழ்க்கையை அது நல்ல முறையாக வாழ்ட்டோம். எங்க நீ புத்திமதி சொல்ற?
சொல்கிறேம்மா, 2ல 3 சொல்லின்னு தாம்மா இருக்கேன் நான்.
அவ என்ன பண்றான்னு நீயே கேளு.
கேட்டுன்னா
இந்த இடத்துல கேட்கறேன், சொல்ல சொல்லு. அவ எப்படி சொல்றா இல்லைன்னு சொல்லி இப்படி போயிடுவாளா நான் பாக்குறேன். கேளு, என்ன பண்றான்னு கேளு.
என்ன பண்ணுற? ஆ
நீ சொல்றேன், நான் சொல்லட்டுமா? நான் சொன்ன எல்லாமே சொல்லுவேன். சொல்லட்டுமா?
என்ன பண்ணுற?
சொல்லு சீக்கிரம்.
அவன் அந்த பையனோட பேச.
எந்த பையன் கேளு.
எந்த பையன்?
அந்த
நல்லா தெளிவாக சொல்லு.
ஏய்
அந்த பையன் கூடவா?
கனமாக.
சத்தமா பேசு.
அந்த பையனோட
முழுக்க நினைஞ்சாச்சு, முக்காடு எதுக்கு? சத்தமா பேசு. அந்த பையனா எந்த பையன்?
முன்னாடி.
பேர் இல்லையா அந்த பையனுக்கு? பேர் இல்லையா?
நிலவன்.
ஆ, எப்ப பேசுனான்னு கேளு.
நிலவன்.
எப்போ பேசுன?
திருட்டு காதல் ஏற்கனவே அனுபவிச்சாச்சு. பெத்த தாயை தேவடியான்னு சொல்லி ஊரே கேவலம் பேசுது. நீங்க செய்யற தப்புக்கு அவ எதுக்கடி ஆளாவா? வேலையை பாப்பாளா? நீங்க அவளுக்கு சம்பாரிச்சு கொடுக்க ஆள் இல்லை. உங்களை கஷ்டப்பட்டு வளர்த்துறா, அவமானப்பட்டுட்டு கூட நீங்க இப்படி மீண்டும் நீ திருந்தில்ல. நீ ஒரு பொண்ணா? ஒரு பொண்ணுக்கு எதுக்கு இந்த வாழ்க்கை சொல்லு? இன்னைக்கு அந்த பையன் அப்படி, நீ இப்படி. ஓ, அவ ஒண்டி என்ன பண்ணுவா சொல்லு எனக்கு பதில். நான் அடிச்சா தப்பாங்கிறாங்க, இவ வேணும்னு அடிக்கிறா, இவளுக்கு என்ன தேவைங்கிறாங்க. நான் அடிச்சாலும் தான் தப்பா போற, பெத்தவ நீ அடிச்சா தப்பு இல்லைல்ல.
நீங்கள் அடிங்கம்மா.
நான் என்ன கேட்க முடியும்?
நான் சொல்லி கொடுத்து தானம்மா வளர்க்குறேன். 2ல 3 சொல்லி பார்த்து பத்திரமா இருங்க, யார்கிட்டயும் தேவையில்லாத பேசக்கூடாது செய்யக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்து தானம்மா வளர்க்குறேன் நான்.
என்ன சொல்லி கொடுத்து வளர்த்துறது? என்ன ஐயா வளர்த்துறது சொல்லி கொடுத்து? வாழ்க்கை இந்த பிள்ளை வாழ்க்கையுமே குட்டி சோறு ஆகி போச்சாயா.
என்னம்மா சொல்கிறீங்க?
கேளு, நீயே கேளு அவளை பத்தி. நானும் உடுக்கெடுத்து அடிக்கிறேன். அடிக்கலாமா? பேசலாமா? எல்லா உண்மையும் இப்போ வெட்ட வெளிச்சம் ஆகணும். மக்களும் தெரிஞ்சுக்கணும், உங்க அம்மாலும் தெரிஞ்சுக்கணும். உன் மேல நம்பிக்கை வச்சிருக்கிறா, என் பிள்ளை அப்படி இல்லைன்னு.
ஆமாம் ஆமாங்கம்மா, நான் சொல்லி சொல்லி வளர்க்குறேனே.
இப்போ நான் உடுக்க எடுத்து அடிக்க போறேன்.
நான் 2ல 3ல சொல்லினே இருக்கேனே நான்.
அடிக்கட்டுமா? ஆ, வேண்டாம்மா, ஒரு நிமிஷம் வேடிக்கை பார். அவ பேர் என்னடி? அவ பேர் என்ன? அழுதா.
எனக்கு அம்மா கூட வேணாம், எனக்கு அவன் தான் வேணும்னு மனசுல நினைச்சி இருக்கிறாடி. எந்த நேரம் வேணாம் அவனோட பூந்து போற நேரம் வர போறது. தப்பு தவறு நடக்குதடி உன் அரண்மனையிலே. நீ பொட்ட பிள்ளையை விட்டுட்டு போயிடுற. அங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க மாட்டேங்கிற. உன் பிள்ளைய நாசம் செய்யறாண்டி. உன் பிள்ளைய நல்ல வாழ்க்கை இல்லடி அம்மா. உன் குடும்பமே கோலம் அழியுது இல்லையா? அம்மாவா இல்லையான்னு கேளு பார்க்கலாம்ல.
கேட்குறேன் தானே?
ஏய் வாய் பேசு,
ஆ.
ஆ
பேசாங்க. கேட்கறதுக்கு பெத்த தாய் கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
அப்படியா?
வாய் திறந்து பேசு.
ஆமாம்.
என்ன பண்ண போற?
நீங்கள் தான்மா சொல்லணும்.
இந்த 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 உலகத்துல சிறு பிள்ளைங்களை கூட நாசம் செய்யற உலகம் இது.
ம். ஆமாங்கம்மா.
பொம்பளைங்கன்னு கண்டா நல்லவங்களுக்கு இல்லை, இது கெட்டவங்களுக்கு மட்டும்தான் இந்த உதாரணம்.
ஆமாம். ஆமாங்கம்மா.
சரியா? போதையில என்ன பண்றாங்கன்னே தெரியாம பிள்ளைங்களை நாசம் செய்யற உலகம் இது.
ம். ஆமாங்கம்மா.
உன் மவ இப்படி பண்றாளே, நாளைக்கு யாரோ ஒருத்தங்க வேற வெளியாளுகள் வந்து தவறு பண்ணி தப்பாகி போய் இது நாளைக்கு ஊரறிய உலகறிய காதறிய கையறிய நாடறிய எல்லாம் கேவலம் பேசுனா என்ன பண்ணுவ? சாவறதை தவிர வேற என்ன ஐயா இருக்குது உலகத்துல?
ஆமாம், ஒன்றுமே இல்லைங்கம்மா.
நீ பிள்ளையை வளர்த்துக்கிட்ட லட்சணம் இதுதானா? இப்ப நிரூபிக்கிறேன்னு சொல்லு. பிள்ளை நான் அடிச்சா தப்பு தான்.
ஆ இல்லைங்கம்மா, நீங்களே அடிங்க.
நான் அடிக்க மாட்டேன், யாரையும் கைத்திட்டு அடிக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டேன்.
ஆஹா அம்மா அம்மா நீங்களே அடிங்க.
நான் அடிக்க மாட்டேன், நீ அடிச்சாலும் சரி கூட்டிட்டு போனாலும் சரி
இல்லைங்கம்மா, நீங்கள் அடிங்கம்மா. நீங்கள் அடித்தாதான் எனக்கு மனசு ஏறும். நான் சொல்லி சொல்லி வளர்க்குறேன்.
நான் அடிக்க முடியாது, நான் அடிக்க மாட்டேன்,
நீங்கள் அடிங்கம்மா. நான் சொல்லி சொல்லி நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறேன்.
தொட்டு அடிக்க மாட்டேன். அடிச்சா நான் கெட்டவளாகி போயிருவேன், அவங்க நல்லவளாயிடுறாங்க. நான் அடிக்க மாட்டேன்.
நான் சொல்லி சொல்லி வளர்க்குறேன். கல்வியும் ஒழுக்கமும் தான் ஒரு பொண்ணுக்கு ஆணுக்கு முக்கியம். சொத்து சொகன்றது அப்பாற்பட்டது. என்னைக்கு ஒரு நாள் வரும்னு சொல்லுவேன். கேளுங்கம்மா. 2ல 3 2ல 3 நான் சொல்லி சொல்லி எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கேனே.
உனக்கு அந்த பையன் வேணுமா அம்மா வேணுமா? ரெண்டே பதில்.
அம்மா தான் வேணும்.
அப்புறம் ஏன் இந்த மாதிரி தப்பு பண்ற?
அடிங்கம்மா.
நான் அடிக்கலாயா? யார் நீ? உன் பெத்தவன் நீ அடி, என்னையா அடிக்க சொல்ற?
இல்லைங்கம்மா, இல்லைங்க. எனக்கு அவகிட்ட நான் எப்படி பேசுறது தெரியல. என் நம்பிக்கை சாவடிச்சுட்டாங்க.
இப்பயாவது கேளு. இன்னும் நிறைய அழுதா தீது போல. இனிமேல அவளை கேளு, திருப்தியாக தான் அனுப்புறேன். இப்பயாவது கேட்டுக்கோ. பாரு, அழுதுகிட்டு மூளையை உட்கார்ற விஷயம் இல்லை. டக்கு நறுக்குன்னு கேளு,
என்ன பண்ண போற
பேசு.
அம்மா? எனக்கு வந்து ஒழுக்கமும் கல்வியும் தான்மா.
அங்க கேளுடி, அங்க கேளு. அவளை பேசு முதல்ல முடிக்கணும்.
இல்லைன்னா எனக்கு இப்படி ஒரு பொண்ணு தேவையில்ல. எனக்கு தேவையில்லம்மா. நான் முடிவு பண்ணிட்டேன். நான் அசிங்கப்பட்ட அவமானத்தோடு நான் வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கையில நான்
பேசு.
நான் எதுவும் தப்பு பண்ண மாட்டேம்மா.
சொல்லி சொல்லிதாம்மா வளர்த்து, இவ்வளோ சொல்லி சொல்லிதாம்மா வளர்த்தேன் நான். சொல்லி சொல்லி ஏதாவது வீட்டு யூடியூப் வந்தாலும் வீடியோ வந்தாலும் சொல்லுவாங்க.
நான் தப்பு எதுவும் பண்ண மாட்டேன்.
நான் முந்தா நேற்று கொடுத்த வீடியோ
அவ இப்பயே புகைப்படம் எடுத்து வச்சுக்கிறா தெரியுமா?
நான் எடுத்து காமிப்பேம்மா. நான் யூடியூப்லாம் எடுத்து காமிப்பேன்.
புகைப்படம் எடுத்து வச்சுக்கிறா தெரியுமா?
இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும். என் வாழ்க்கை சீரழிஞ்சிருச்சு. நீங்க இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி
அவ கோவப்படுறான்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா இந்த பொண்ணு அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறா. ஆம்பளை துணை இல்லை, அவளை வேணான்ட்டாங்க. அம்மா வீட்டுல அப்பா அம்மா வீட்டுல கூட பிறந்த அண்ணன் தம்பிங்களும் பகைச்சுக்கிட்டு இன்னைக்கு யார் வீட்டுக்கு போக முடியாம கூலி தொழிலுக்கு போய் கஷ்டப்பட்டு இந்த பிள்ளையை வளர்த்துறான்.
பேருக்கு பிள்ளையை பெற்றுட்டோம். வேற ஒருத்தியா இருந்தா பிள்ளைங்களை கொண்டுட்டு இவ இஷ்டத்துக்கு இன்னொருத்தனை எடுத்து வாழுவா. இன்னொருத்தனை எடுத்து வாழ தெரியல. இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போனா என்கிட்ட படுக்கிறதுக்கு வரையான்னு கேட்டான் இவளை. எனக்கு என் பிள்ளைங்க தான் முக்கியம்னு சொல்லிட்டு வெளியே வந்தவ. அந்த பிள்ளை எப்படி இருக்கணும் அந்த இடத்துல? நாசம் பண்ணிட்டா, வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டா. நாளைக்கு அந்த இடத்துல போய் கேட்டாலும் அவங்க கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்க இந்த பிள்ளைக்கு. இவ்வளவுதான் கேவலம் பேசுவாங்க. இந்த வாழ்க்கை இவளுக்கு எதுக்கு? இப்ப இந்த இடத்துக்கு மகனை பத்தி தான் கேட்க வந்தா.
ஆமாங்கம்மா.
ஆனா மகளை பத்தி இந்த இடத்துல சொல்லி பாரு, இதுதான் விஷயம் நடக்குது உன் குடும்பத்துல, பார்த்து நடந்துக்குன்னு இப்ப நான் ஒப்படைச்சு தரேன். இது ஒரு பொண்ணா?
சரிங்க.
இவளுக்கு வயசு என்ன ஆகுது?
16 வயசு.
16 வயசு. ஒரு ஆணை பார்த்தா எப்படி பார்க்கணும், என்ன மாதிரி அண்ணந்தம்பிங்க பழகணும், எப்படி இருக்கணும்னு ஒரு பொண்ணுக்கு தெரியாதா? தேவையில்லாத ஒரு ஆண் வந்து விருப்பம் இல்லாம தொட்டா அவனை என்ன வேணாலும் பண்ணலாம், சட்டமே இருக்குது.
ஆமாங்கம்மா.
ஆனா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற? ஏன்டி இப்படி பண்ற?
என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏன் நீ இப்படி பண்ற?
என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏன் அடிக்கிறேன்னு நான் கேட்க மாட்டேன். யாருமே கேட்க மாட்டாங்க. ஏன் அவ அடிக்கிறான்னு நான் கேட்க மாட்டாங்க.
நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு கொடுக்குறேன்னு வீணா போச்சு.
அவ கஷ்டப்பட்டதுல வீணா போச்சு.
எனக்கு எதுவுமே வேணாம். நான் சொல்லி சொல்ல லட்சம் தடவை இருக்குமா. கல்வி ஒழுக்கம் இது உன் ஜன்மத்துல ஊறிடணும்.
ஆயா எவ்வளவு பணம் வச்சிருந்தாலும் பணம் பின்னாடி வராது.
ஆமாம்மா, கண்டிப்பா.
படிப்பு இப்போ உதவும் ஆயா.
ஆமாங்கம்மா.
என்ன படிச்சிருந்தாலும் எந்த நாட்டுக்கு வேணாலும் போய் ஒரு கூலி தொழில் செஞ்சு பொழைச்சுக்கலாயா.
ஆமா, அதனாலதாம்மா சொல்லி சொல்ல இல்லை.
அந்த படிப்பை கெடுத்துக்கிட்டு இருக்கிறாயா. படிப்பு தாண்டி இந்த காலத்துல முக்கியம், பணமோ சொத்தோ முக்கியம் இல்ல.
ஆமாங்கம்மா, அப்படிதாம்மா சொல்லி வளர்க்குறேன்.
படிக்க தெரியாதவங்க எங்க போனாலும் பொழைக்க முடியாத காலண்டி இது.
பொழைக்குது. ஆமாங்கம்மா.
உன்னை இதுக்கு தான் கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாளாடி. ஏன் தெரியும்? முதல்ல அவனை மறந்துடுறேன், இனிமேல் நான் படிக்கிறேன் ஒழுங்கா, உன் பேச்ச கேட்கறமா, உனக்கு நான் தப்பான பழக்கம் வரமாட்டேன்னு அவன் கால் விழுந்து மன்னிப்பிக்கல. முதல்ல எந்திரி முதல்ல.
என் காலில் விழ உங்க காலில் விழுவ வேணாம்மா.
இவங்களெல்லாம் மன்னிச்சா இவங்களாம் திருந்த மாட்டாங்க.
ஆஹா, என் காலில் விழக்கூடாதும்மா, உங்க காலில்.
அங்க சொல்ல திரும்பி மக்கள்கிட்ட சொல்லு, சொல்லி தெரிஞ்சுக்கிட்டோம், சொல்லி தெரிஞ்சுட்டேன், என்ன தப்பு செய்ய மாட்டேன்.
இனிமே எந்த தப்பும் செய்ய மாட்டேன். அம்மா பேச்சு தான் கேட்பேன், வேற எதுவும் பண்ண மாட்டேன்.
அவன் பேர் என்னன்னு பொதுமக்கள் கேளுங்க, வாய் திறந்து பேசலாம், யார் வேணாலும் கேட்கலாம், கேளுங்க. ஒரு குடும்பத்தை தானே வாழ வைக்கிறோம், ஒரு குடும்பத்தை அழிக்கல, கேளுங்க.
அவன் பேர் என்ன? நான் இப்போ சொல்ல உனக்கு தெரியுது. பார்த்து பார்த்து சொல்ல, பார்த்து பார்த்து அவன் தான் பை வாங்கினானே, அவன் தான் பை வாங்கினானே. நான் பார்த்து பார்த்து தானே சொல்லியிருந்தேன் ஃபோன் பண்ணும்போதெல்லாம். அந்த அம்மாவை தான் மன்னிக்கணும்.
அம்மா எதனாலம்மா யாராவது எதனா பண்ணி போனாலும் இல்லை இவளா போனாலும் அப்ப பையன்மா
இவளை தாண்டி பண்றா. பையனை தான் மாத்திட்டாங்க, பையனை தான் மாத்திட்டாங்க.
பையனை மாத்திட்டாங்க. ஆ சரிங்கம்மா.
பையனை உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன், இவளை நான் திருத்தி தரேன்.
ஆ
இதுக்கு மேல பிள்ளைங்களை கண்ணுக்குள்ள வச்சு நீ பொழைச்சிக்காயா.
சரிங்க தாயி.
உன் பேர் சொல்லு. கபாலி நீலகண்ட காளி அங்காரசக்தி சாமுண்டி பத்திரகாளி சூலி கபாலி பாபா சாமுண்டி பாபா ஸ்ரீம் பிரீம் காளி வசி வசி பாகா கிழக்கு விநாயகர் காவல் மேற்கு வீரபத்திரன் காவல் தென்மேற்கு வீர சாமுண்டி காவல் தென்கிழக்கு விராலி காவல் கண்ணையும் கத்தலால் கட்டு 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 முட்டு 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 மோது மோது.
என் பிள்ளை ஒரு படிப்புக்காக படிக்கிறானம்மா, ஒரு எக்ஸாமுக்காக.
நான் ஜெயிக்க வச்சு தரேன் ஐயா.
ஆ சரிங்கம்மா.
இதை மகனுக்கு இட்டு விடு.
ஆ சரிங்கம்மா.
இது இவளுக்குள்ள கொடு.
ஆ சரிங்கம்மா.
இது மகனுக்குள்ள கொடு.
சரிங்கம்மா.
நல்ல ஒரு மொந்தை ஒன்று வாங்கிக்கோ, மண் மொந்தை.
ஆ ஆ
இந்த கனியை அந்த மொந்தையில புழிஞ்சு விடு.
ஆ.
வீட்டை சுற்றியும் தேய்ச்சிட்டு வந்து மொந்தையை உடச்சுப்பிடு,
நம்ம வெளியில் வந்து உடைக்கணுமா?
உடச்சுப்பிடு.
ம்.
இதுக்கு மேலே இவ திருந்தலினா இவளை விட்டுரு.
ஆ.
இவளே தலையில மண்ணை வாரி போட்டு போயிட்டும்.
அவ்வளோதாம்மா, விட்டுருவேம்மா நான். வேண்டாம்மா இது.
சொல்றது கவனம் வச்சுக்கோ.
ம்
இவளை சரி பண்ணி பையனை விட்டுறாத.
ம் ம்
பொழுது நிற்கும் தொலைபேசியில் போட்டோலாம் எடுத்து வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் இன்னும் எங்கே கொண்டு போய் விட போறானோ, என்ன பண்ண போறானோ எனக்கு தெரியல.
ம் ம் ம்.
உஷார், இந்த பிள்ளை விஷயத்துல உஷார்.
சரிங்கம்மா.
மகனை கடைப்பிடிச்சி வண்டியை கொண்டாந்து உன் பட்டிக்கு சேர்த்திக்கிறேன்.
சரிங்கம்மா.
உத்தரவு சொன்னது உண்மையா போய் என் மக்களுக்கு உத்தரவு கொடுத்துட்டு விலகிக்கோ.
சொன்னது அத்தனையும் உண்மைதான்.